பாட்டுக்கு பாட்டு எடுப்பேன், நான் பாட்டு எடுத்து பாட்டனார தோக்கடிப்பேன். எட்டாத பாட்டுக்கெல்லாம் உன் பாட்டுக்கெல்லாம் ஏணி வச்சு சிலம்படிப்பேன், சிலம்படிப்பேன். பாட்டுக்கு தகுந்தபடி தகுந்தபடி பக்குவமா போற வண்டி தட்டி விட்டா பறக்குமடி பறக்குமடி பக்கம் வந்து ஒட்டிக்கடி நீ ஒட்டிக்கடியா. ஏலே ஓடலே வேலசா ஓடலே. உப்பு பூடிச்ச வண்டி பூடிச்ச வண்டி தூத்துக்குடி போன வண்டி. உப்பு வேலை ஏறக்கண்டி ஏழா ஏறக்கண்டி முத்துச்சாரோ பண்ணித்தாரே ஓ பண்ணித்தாரே. கொள்ளு பூடிச்ச வண்டி பூடிச்ச வண்டி கோயில் பட்டி போன வண்டி. கொள்ளு வேலை ஏறக்கண்டி ஏழா ஏறக்கண்டி கொழுசு ரெண்டோ பண்ணித்தாரே ஏழா பண்ணித்தாரே. துள்ளி துள்ளி ஓடவே. நெல்லு பூடிச்ச வண்டி பூடிச்ச வண்டி திருநெல்வேலி போன வண்டி. நெல்லு வேலை ஏறக்கண்டி ஏழா ஏறக்கண்டி கடலை வேலை ஏறக்கண்டி ஏழா ஏறக்கண்டி கல்வாழாயா பண்ணித்தார ஓ பண்ணித்தார. பாட்டுக்கு பாட்டு எடுப்பேன், நான் பாட்டு எடுத்து பாட்டனார தோக்கடிப்பேன். எட்டாத பாட்டுக்கெல்லாம் உன் பாட்டுக்கெல்லாம் ஏணி வச்சு சிலம்படிப்பேன் ஓ சிலம்படிப்பேன்.
வெள்ளத்தாயாத்தா
எல்லாம் நல்லா இருக்கும். கஷ்டப்பட்டாலும் பெத்திருக்கிறது ஆம்பளை பிள்ளை, இனிமே அதிர்ஷ்டம் தான்.
ஏத்தா வெள்ளத்தா எங்க?
தண்ணி எடுக்கல போயிருக்கா. என்ன
அத கொடு.
அப்படியே சங்கதி?
ஏ வெள்ளத்தாமைனி, செய்தி தெரியுமா?
என்ன மதனே, என்ன சங்கதி? ஏத்தா எப்பத்தா?
இங்க பாரு, ஏன் இப்படி நிக்க?
தாலி அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
இந்தா. அட நீ வேற, குழந்தை பால் குடிக்குமா பொச்சு வைத்தா அந்த போயிருது, நூல் இத்த போனாலும் அந்த போயிருது. இதுக்கு போய் இடி விழுந்தாமா நின்னுட்டு இருக்கே. வா மைனி, வீட்டுக்கு போலாம். சரி சரி வா, கண்ணை தொடச்சுக்க.
ஏய், பாடுபட்டு கஞ்சி குடிக்கிறதுக்கு பாட்டு நல்ல பாட்டு பொத்திட்டு வேலை செய்யுங்களே.
பாட்டுக்கு வெள்ளத்தாய் புடிச்ச காசு கொடுக்க வேண்டாம், ஓசிதான் காதுல போட்டுவீங்க.
ஓசிங்க இருக்கா, எதை வேணாலும் போட்டுக்க முடியுமா? ஏய், யாரெல்லாம் நின்னுட்டு பாவலா கட்டுறவா குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்யல. சே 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 சே. ஏய், சாக்கடையில கிடக்கிற எருமைக்கு பிறந்த பையல உன் வீட்டை வைத்தா குழந்தை வர வேட்டி வாங்க முடியாதுல. உனக்கு தான் வெள்ளை வேட்டி கட்டிக்க விதி இல்ல. இது சொல்ல முத்தான வேட்டி கட்டிக்கிற பார்த்து சந்தோஷப்படுங்களே.
ஐயா தெரியாம போட்டுச்சியா?
போ, போய் வெள்ளத்தாயிட்டு வேற வேட்டி வாங்கிட்டு வா போல. ஏய், எறும்பு மேல மழை வாங்கி மேல போற மாதிரி வரசலா போல.
அம்மா அம்மா, ஐயோ காலையில விளக்கு பொருத்தாம போயிட்டேன். காட்டிட்டு ஐயா.
ஏய் நல்ல கண்ணு, கரண்ட் வந்துருச்சு, மோட்டர் போடல.
ஐயா ஐயா
ஏதோ என் குழந்தைய குத்த வச்சுட்டா பிச்சியா, வசந்தி வயசுக்கு வந்துட்டா. அப்படி அப்படியே போட்டு வீட்டுக்கு வந்துருங்க.
அண்ணே இப்பதானே வேலை ஆரம்பிச்சிருக்கேன்.
அட இன்னைக்கு சம்பளத்தோட லீவுல, மத்தியானம் ராத்திரி ரெண்டு வேளை சாப்பாடு வந்துருங்க. அப்புறம் வசந்தி எவ்வளவு பள்ளிக்கூடத்துல வந்தா? நட நட.
பொட்ட பிள்ளையா பிறந்தாலும் வெள்ளத்தாய் வீட்டுல பிறக்கணும். பெத்தவங்க இருந்தா கூட இப்படி படிக்க வச்சு இப்படி சந்தோஷப்பட மாட்டாங்க அத்தா.
இல்ல முடியா, இந்த ஊர்ல நம்மள மாதிரி ஆத்த தாண்டி யாரா பொட்ட புள்ளைய படிக்க வச்சிருக்கிறா?
வெள்ளத்தாய் புருஷன் கொழுந்தியாவுக்கு கொடையே நடத்திட்டான்னு ஊரே கடந்து பேசணும்.
பேச வச்சிரும்ல.
ஐயா ஐயா ஐயா, உங்களுக்கு ஒண்ணு இல்லை. ஐயோ, என்னாச்சு என்னாச்சு?
அளந்த குழு வச்சிருக்கிற மண்ணள்ளி போட்டு வந்தாய்.
உங்களுக்கு ஒண்ணும் இல்லையா?
என்ன என்னதான் பதற?
ஐயோ, நான் எப்படியா வாய் கூசுதையா?
சொல்லுமா.
நான் தண்ணி இறக்கி போற. ஐயோ வேணையா, அந்த வாலி கயிறு பட்டு நான் மறந்து போயிடுச்சு.
பையன் பொண்டாட்டி இதுக்காக எப்படி கிடந்து அழுகுற? நான் குத்துக்குள்ள மாதிரி நூறு வருஷம் இருந்தாயே.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க ஐயா. என் பேரன் பூட்ட மாதிரி நூத்தி முப்பத்தொன்னு வயசு இருக்கணும்.
இருந்துட்டா போது போ.
ஐயா, குங்குமம் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க ஐயா.
கோட்டிக்கார பையன் பொண்டாட்டி ஆகிறிய, இதுக்கு போய் பதட்டப்படுறிய?
ஐயா, நான் பாடையில போகும்போது கூட இந்த கயிறு என் கழுத்துல இருக்கணும்.
நீ நல்லா இருப்பதாய் வா, வந்து சடங்குல காத்துக்காங்களா வா. அது கண்ணை தொடச்சிட்டு வா.
வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி போட்டு கொடு.
பிறகு தலைக்கு தண்ணி ஊத்துறது இன்னைக்கு வச்சுக்கலாமா, மூணாவது வச்சுக்கலாமா?
சரிதா.
மாமா பெரியவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு.
யாரு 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 பெரியவங்க? பெரியவங்க பத்தி எனக்கு தெரியாது. வாங்க, தெற்கு வீட்டுக்கார எப்ப வந்தீங்க?
ஆமா ஆமையா, இப்பதான் வந்த.
ஏன் வெளுத்தாயக்கா சின்ன குத்த வச்சா நல்லது தானே? இதுக்கு போய் மூலையில உட்காந்துட்டு அழுதையாக்கும்.
பெத்தவங்களை விட பத்து மடங்கு பெருசா ரெண்டு பேரும் பொத்தி பொத்தி வளர்க்கிய நீங்க ஏன் ஆத்தா கவலை பண்ணணும்?
ஆனா ஆவணம் நம்ம சொல்லி போடலாம் ஐயா, ரொம்ப கவலைப்படாம இருப்பாளா?
சொல்லுங்க, அந்த பிள்ளைக்கு முறை செய்ய மூக்கியா தேவருக்கு சொல்லி விட்டியா இல்லையா?
இந்த சொர்ணமுத்து தேவனுக்கு கொன்னு சொர்ண இல்லாம போயிடலையா?
சரி, இப்ப யாரு அது இல்லைன்னா இப்ப வசந்திக்கு முறை செய்ய போறது யாருங்க?
அண்ணா, வசந்தி குத்த வச்சிரான்னு தெரிஞ்ச உடனே தோப்புல இருந்து வாழைத்தாறு இளநீ கொண்டாந்துருக்கானே.
ஆ பிறகு
அண்ணே, நான் முறை செய்யணும் வசந்திக்கு.
ஏ சும்மா இல்ல. இங்க என்ன நியாயம் பேசிட்டு இருக்கிற? இங்க வந்து அதிகாரியும் பேசிட்டு எனக்கு தெரியும், பேசாம இல்ல. இன்னொன்னு வெள்ளத்தாயி, முறைகிறேன்னு சொல்லி எந்த சிரிக்குமா வாசலுக்கு நான் போய் நிக்க மாட்டேன். இப்ப சொல்லி போட்டேன்.
ஐயா, பழசையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? தாய் தகப்பனுக்கு தான் கொடுத்து வைக்கல. ஆனா உள்ளூர்ல இருக்கிற தாய் மாமனுக்காவது சொல்லி அனுப்பணுமா இல்லையா? அனாதேவா சடங்கு நடத்தவ?
எவன் என் தாய் மாமன்? அந்த தாய் மாமன் செய்யற சீரை விட ஐம்பது மடங்கு அதிகமா செய்வேன் நானு.
வாங்கின கடனை திருப்பி கொடுக்காதவனும் முறை சொல்லி விடாதவனும் மனுஷனே இல்லவே.
யார் என் மனுஷன் இல்ல? யார் அப்பா தான் என்ன கடமை?
என்ன சொல்றேன்னு வேட்டி மடிக்கிறீரு?
ஐயா ஐயா, நமக்குள்ள பேச வேண்டிய விஷயத்தை ஏன் திண்ணையில வச்சு பேசுறோம்? நீங்க வாங்க ஐயா.
அவன் மனுஷனே இல்லையா?
தாயே
நீங்க சும்மா இருங்க.
நான் யார் யார்கிட்ட பேசுறான்?
நீங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க. என்னய்யா திண்ணையில பேசுற பேச்சு தெருவுக்கு போனா கண்ணு மூக்குல வச்சு பேசுவாங்க. குடும்பத்து விஷயம் வீட்டுக்குள்ளேயே பேசிக்கிடுவோம்.
இதுல என்ன பேச வேண்டி கிடக்கு? அந்த மூக்கை தான் வீட்டுக்கு முறை சொல்லித்தான் வசதிக்கு சடங்கு நடக்கணும்னா என்னோட சார சொல்லி நடக்கட்டும்.
ஐயா,
ஏல துறக்கண்ணு, மூக்கியா தேவர் வீட்டுக்கு முறை சொல்ல சொன்னா இந்த பையன் சுடல சொல்றான், அருவாள் எடுத்து வெட்டினாலும் வெட்டுவானே தவிர முறை சொல்லி விட மாட்டேங்கிறான். அதை கேட்டு வெள்ளத்தாயி மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. விஷயம் முத்திக்கிட்டுல போகுது.
என்ன?
பறை அடிக்கிறவனை கூப்பிட்டு பந்தியில உட்கார வச்சாலும் வைப்பானே தவிர மூக்கியா தேவன் வீட்டு வாசலுக்கு முறை சொல்லி நிக்க மாட்டேங்கிறான்.
அட அது மட்டும் இல்லப்பா, வெள்ளத்தாய இளநீ சீவிர மாதிரி தலையை சீவிடன்னு சொல்லி அருவா எடுத்து மிரட்டி இருக்கான். அதுதான் அந்த புள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. இது தெரியுமா உனக்கு?
ஏன் தெரியாது? வெள்ளத்தாய புடிச்சு ஆத்தா அம்மானு மானாவரியா வெஞ்சிருக்கான். ஊரே கெய்யன கிடக்கு.
அவன குடும்பத்துக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு வெட்டு பொலி குத்து பொலின்னு கிடக்க.
இந்த நேரத்துல அந்த சின்ன பொண்ணு குத்த வச்சிருக்குது, அது தலையெழுத்த பாத்தியா மச்சான்?
ஏவே, இந்த மூக்கியா தேவரு சொல்ல முத்து வீட்டு வாசப்படி ஏறி முறை செய்வான்னு நினைக்க.
என் பேத்தி குத்த வச்சிருக்கா, அத சந்தோஷமா கொண்டாட விடாம ஊர்ல ஒன்னொன்னும் பேசுறத காது கொடுத்து கேட்க முடியலையே. இந்த சடங்க சாக்கா வச்சுல ரெண்டு குடும்பத்தையும் சேர்க்கணும்னு நினைக்கேன். யாரும் சொல்லியே விட மாட்டாங்க போலருக்கே. குதிரையில வந்து என்ன சிறைய எடுத்துட்டு போன என் ராசா, அன்னைக்கு பேத்திக்கு நல்லது நடக்கணும்னு தானே இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சியே. உங்க நல்ல மனச புரிஞ்சுக்காம உங்களுக்கு மகனா பிறந்தவன் இப்படி முரண்டு பண்ணிக்கிட்டு இருக்கானே. அக்கா மக குத்த வச்சிருக்கா, தாய் மாமன் சீர் எடுத்துட்டு போகணுமேங்கிற நினைப்பே இல்லாம இப்படி அருவாளை தீட்டுறானே.
தீட்டின மரத்திலேயே பதம் பாக்குற பயாத்தாவன் அவனாயத்தை எங்க எதுக்கு பேசிட்டு இருக்க?
ஐயா நான் உங்ககிட்ட ஒண்ணும் பேசல ஐயா, நான் என் ராசா கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
பரவே
என் ராசா மட்டும் இந்நேரம் உசுரோட இருந்திருந்தா இப்படியா என் பேத்தி ஒத்தையில குத்த வச்சிருப்பா, இப்படியா சீர் செய்ய போகாம இருந்திருப்பாரு. வண்டி வண்டியா வருஷ வரிசையா நிக்க வ
ஆத்தா, நீ என்னதான் புலம்புனாலும் சரி, இந்த மூக்கையாத்தேவன் போய் முறை செய்வாங்கிறத மறந்து ஆயிரம் தான் அக்கா மகளா இருந்தாலும் ஆகாத வீட்டுல நடக்கிற சடங்காத்தாது என்ன போய் அவமானப்பட சொல்றிய?
இதுல நமக்கு என்னையா அவமானம்? சொல்லிவிட வேண்டியது நம்ம கடை. சீர் செஞ்சா செய்யட்டும், இல்லைன்னா செய்யாம போட்டோம். அது அவங்களுக்கு இல்லையா அவமானம்? பெத்தவங்க இருந்திருந்தா இவ்வளவு தூரம் கேட்டிருப்பேனா? அங்க பாருங்க, அந்த புள்ளைய அனாத மாதிரி அழுதுட்டு இருக்கா.
அவனுக்கு வந்து சீர் செய்யலைன்னா வசந்தி அனாதைகளோ? ஏன் என் தம்பி பிச்சைமுத்து இல்ல, அவன் அடுத்த பயில அவன்
அடுத்தவன் எவனாவது வந்து சீரு ஈருன்னு செஞ்சுட்டு போயிட்டான்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம இல்லையா மூக்கர் விட்டு நிக்கணும். செய்ய வேண்டிய சீரை வீதியில நின்னாவது விட்டறிஞ்சிட்டு வந்துரும் ஐயா. அதுதான் ஏன் என் ராசா வாழ்ந்த வாழ்வுக்கு அர்த்தம்.
அத்த, நீங்க சொல்றது நியாயம்தான். நாம சீர் செய்ய வேண்டியதுதான் முறை. ஆனா அவங்களும் முறையோட சொல்லி விட்டுருக்கணும்ல.
அனாதையா கிடக்குதாத்தா கண்ணுக்குட்டி, முதல்ல அது கொஞ்சம் புல்லள்ளி போடு.
என்னத்த புள்ள போடுறது? ஏன் பேச்ச மாத்துற? அவன் சொல்றது நியாயம் தானே? வசந்தி குத்த வச்சுட்டா வசந்தி குத்த வச்சுட்டா ஊர் பூரா சொல்லிட்டு இருக்காங்க. நீ பேத்தி பேத்தி தான் அடிச்சுக்கிற. உனக்கு யாராவது சொல்லி விட்டாங்களா? அந்த வெள்ளத்தாய் தான் புத்தி எங்க போச்சு?
ஐயா, உங்களுக்கு புத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க ஐயா. குறையில்லாம வளர்த்து படிக்க வச்ச மச்சான் இன்னைக்கு ஒரு குறையோட சடங்கு செய்யறாருன்னு அந்த புள்ள மனசு வருத்தப்படும் ஐயா. உங்களுக்கு எதுக்கு அந்த குறை வந்து சேரணும்னு நினைக்க?
இருக்கே என்னடா
அத்தா, வசந்தி குத்துட்டா வெள்ளத்தாத்த சொல்லிட்டா சீருக்கு.
ஐயா இங்க வத்தியா ஐயா, ஆளு மேல ஆள் விட்டுக்கிட்டு இருக்கா. நீ போய் சொல்லியா, நாங்க எல்லாரும் வந்ததும் முன்னு. என்னய்யா இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா வெள்ளத்தாய் புருஷனே வந்தாலும் வந்துடும் உங்களுக்கு.
அவனா வருவா?
இங்க பாரு, முறை செய்ய வேண்டியவுக்கு போய் முதல்ல செஞ்சுட்டு வந்தா தான் மத்த காரியமெல்லாம் நடக்கும். உட்கார்ந்து இருக்காத, எந்திரி யாத்தா, போய் சீலை மாத்து எந்திரியா.
இந்த பாரு, சொல்லி விட்டாங்கல்ல, நீ செய்ய வேண்டிய சீரை போய் செஞ்சுட்டு வா. ஆனா என்ன மட்டும் அந்த வீட்டு வாசலுக்கு கூப்பிடாத.
பொட்டச்சிகளா போய் முறை செஞ்சாத்தானே விளங்கும். ராசா இருந்திருந்தாருன்னா அஞ்சாறு ஆம்பளைகளுக்கு சமம்.
ஏன் உன் பேர சுந்தரபாண்டி என்ன ஆம்பளையா தெரியல உனக்கு?
அது சரி, நீயும் வர மாட்டேங்க, நான் என்ன பண்றது? நீ வராது எனக்கு வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் நான் என் பேரனையே கூட்டிக்கிட்டு போறேன். ஆத்தா, நீ கல்யாண சிலையை எடுத்து கட்டிக்கிட்டு இந்த கருப்பட்டி உளுந்து நல்லெண்ணெய் எல்லாத்தையும் எடுத்து வை. நான் போய் ராசாவை கூட்டிக்கிட்டு ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். நீ வராது எனக்கு வருத்தம் தான்.
என்னது?
பரவாயில்ல, நான் என் பேரனையே கூட்டிட்டு போறேன். ஏ ராசா, ஐயா, என் பெத்தாலே.
அடேங்க அப்பா, பேத்திக்கு சீர் செய்யறதுக்கு என்ன பித்தலாட்டம் பண்ணுதா பாரு எங்க ஆத்தா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஐயோ குழப்பாதையா, உன் சம்சாரம் ஜோதிமணி போய் தேடியா.
ஏண்டி வசந்தி ஒன்பதாவது படிக்கிறதா தொடங்கிட்டாளே, நீ வேற, நான் அஞ்சாவது படிக்கிறதா போகாதீங்க.
பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. சும்மா இருவாய், சின்ன ஜிருசுக்கு குளிக்க போட்டோம், நீங்க போய் குளிக்க போங்க. பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது, பேஷா இருக்க நம்பர்.
மூஞ்ச பாரு.
இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
ஐயா ஐயா சுப்புனி, என்ன நீங்க மட்டும் நிக்கியே? என் ராசா அவங்க காணா, ஆட்டுக்குட்டி வேற நிக்கி.
ஜலத்து மேல சத்தியமா சுந்தரபாண்டி இங்க இல்ல.
அதானே பார்த்தேன், ஒட்டச்சிய குளிக்கிற இடத்துல என் ராசா நிக்கவே மாட்டாரு. நீங்களும் இருக்கீங்களே புள்ளையெல்லாம் நீங்க. ஐயா இது என்ன வேலை?
அப்பதா யோ ஐயரு,
புள்ளைய தண்ணிக்குள்ள வச்சுட்டே இல்லன்ட்டியே. இனிமே அந்த பக்கம் வந்துடாத, ஓடிரு.
அப்பதா அப்பதா நீ விட அப்பதா இவன
ஐயா நீ எதுக்கு அடிக்கிற?
நீ உள்ள மூச்சு அடைக்கிட்டு நான் வெளியே இருந்து ஒன்னு ரெண்டு எண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப பார்த்தா பொம்பளை பிள்ளைய குளிக்க விட்டுருக்கா.
ஏ ராசா, இதுகளை நம்பி நீ தண்ணிக்குள்ள குத்த வச்சிருக்க, அங்க உன்னைய நம்பி வசந்தி வீட்டுக்குள்ள குத்த வச்சிருக்காளே.
என்னது குத்த வச்சுட்டாளா? அப்ப இத்தனை நின்னுட்டு இருந்தாளா?
ஐயா வயசுக்கு வந்துட்டா ஐயா.
அப்ப உன்ன மாதிரி வயசாயிருச்சா?
இங்கே வாரு, கல்யாண வயசு வந்துருச்சு ஐயா.
கொட்டாம்பட்டி வாய்க்கு கல்யாண வயசு வந்துருச்சா?
கொட்டாம்பட்டி வாயா அப்படியெல்லாம் சொல்லாத. நீ கட்டிக்க போற முறை பொண்ணு இல்ல, இப்ப கண்ணால வத்தினா கிருகிருத்துலாம் போயிருவே. எப்படியோ அந்த ஆண்டவன் புண்ணியத்துல உங்க அப்பன் பழைய விரோதத்தெல்லாம் மறந்துட்டு சீர் செய்ய ஒத்துக்கிட்டான். வா போயிட்டு வந்துருவோம்.
நிறுத்து நிறுத்து. ஏலே கோணையா, உரிமையை வச்சுக்கிட்டு என்னலாம் பண்ணுத? உருமு உருமுன்னு உருமுல அப்படியே சேர்ந்துக்கோ.
சாம கருது சமஞ்சிருச்சு சத்தம் இல்லாம, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இல்லாம, மச்சானுக்கு தாக்கல் சொல்லாம நான் சாக்கு சொல்லி வரவா, வெத்தல பாக்கு வாங்கி வரவா, நான் சாக்கு சொல்லி வரவா, பாக்கு வாங்கி வரவா, பந்தல் போட்டு பரிசம் போடவா. சாம கருது சமஞ்சிருச்சு சத்தம் இல்லாம, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இல்லாம, மச்சானுக்கு தாக்கல் சொல்லாம.
நேத்து பார்த்த மல்லிகை மொட்டு ஊத்து வேத்து நிக்குதடா, அத்த பெத்த வெள்ளி துட்டு மச்சா மனச தாக்குதடா. பழைய கோலம் மாறுமடா, புது பவுனு நேரந்தான் ஏறுமடா. பழைய கோலம் மாறுமடா, புது பவுனு நேரந்தான் ஏறுமடா. அவ சித்தாட கட்டும் அழகு புது குத்தால கொட்டும் அருவி. நாம கருது சமஞ்சிருச்சு சத்தம் இல்லாம, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இல்லாம, மச்சானுக்கு தாக்கல் சொல்லாம நான் சாக்கு சொல்லி வரவா, வெத்தல பாக்கு வாங்கி வரவா. நான் சாக்கு சொல்லி வரவா, பாக்கு வாங்கி வரவா, பந்தல் போட்டு பரிசம் போடவா. சாம கருது சமஞ்சிருச்சு சத்தம் இல்லாம, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இல்லாம, மச்சானுக்கு தாக்கல் சொல்லாம. பச்சை கிளிக்கு பருவம் என்ன பறையடிச்சு பாடட்டுமா, உச்சி கரட்டு மேல ஏறி ஊருக்கெல்லாம் சொல்லட்டுமா. குருவி பறக்கும் சீமையில எம்மையிலு பறக்கும் மாலையில, குருவி பறக்கும் சீமையில எம்மையிலு பறக்கும் மாலையில. அடமாறாது இந்த கிறுக்கு, அந்த மாறாப்பு எந்த சரக்கு. சாம கருது சமஞ்சிருச்சு சத்தம் இல்லாம, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இல்லாம, மச்சானுக்கு தாக்கல் சொல்லாம நான் சாக்கு சொல்லி வரவா, வா வா வெத்தல பாக்கு வாங்கி வரவா. நான் சாக்கு சொல்லி வரவா, பாக்கு வாங்கி வரவா, பந்தல் போட்டு பரிசம் போடவா, வா வா வா. சாம கருது சமஞ்சிருச்சு சத்தம் இல்லாம, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இல்லாம, மச்சானுக்கு தாக்கல் சொல்லாம.
வாங்க பொண்ணாத்த, வாங்க அத்தை. ஐயா பொண்ணாத்த வந்திருக்காங்க. மாமா வரலையா அத்தை?
நான் முன்னாடி போய்கிட்டு இருக்கேன், நீங்க பின்னாடியே வாங்கட்டுல வந்தா இன்னும் வரலையா? வந்துருவான்.
வாங்க இப்பதான் வரீங்களா?
ஆமா இப்பதான்.
உள்ள வாங்க அத்தை.